ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பூனே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை நடமாட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு கிட்டத்தட்ட 100 மீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 சிறுத்தை இருக்கா. அந்த பக்கத்தில் உள்ள கிராமங்களில் உள்ளவங்களாம் பகலில் நடமாடுறதுக்கே ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க. அது கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கால்நடைகள், மாடு ஆடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் எல்லாமே இரவு நேரத்தில் வர சிறுத்தைகள் வந்து தூக்கிட்டு போயிடுதான். கிட்டத்தட்ட 1000 சிறுத்தைகள் வந்து அந்த பக்கத்தில் இருக்கா. அதனால் கட்டுப்படுத்தவே முடியலையா. பகல் நேரத்துலேயே வந்து வீட்டுக்குள்ளே வந்துருமோ. ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, கதவு பின்னால் கதவை வந்து ஒரு நிமிஷம் திறந்தாங்க, அதுக்குள்ளே ஒரு சிறுத்தை வந்து நுழைஞ்சிருச்சு. நாங்கள் வந்து பகல்லே வந்து பயந்து பயந்து நாங்கள் போவோன்றிருக்கு, எந்நேரமும் ஒரு நிமிஷம் கூட கதவை திறக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. கிராமப்புறத்தில் வயலில் நாங்கள் வேலை செய்யணும், வேறு வழியே கிடையாதுன்னு சொல்லி தான் நாங்கள் இங்கே இருக்கோம், எங்களுக்கு வழியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் அவங்க பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா இங்கே படிச்சுக்கிட்டு இருந்தது. படித்த குழந்தை லீவுக்கு வரலாம்னு சொல்லி வந்திருந்து, ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்க கண்முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசு பிள்ளையை வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. இப்படி வந்து நாங்கள் கண்முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா லீவுக்கு அந்த பிள்ளையை வந்து இழுத்துட்டு போச்சு. இதனால பயந்து போய் நிறைய பேர் வந்து கிராமங்களே இந்த வேண்டாம், எங்களுக்கு வயக்காடு வேலையும் வேண்டாம், இந்த கிராமப்புறம் வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாருமே நகர்ப்புறத்துக்கு வந்து போயிட்டாங்க. இருந்தாலும் சொந்த வயல் இருக்க விட்டுட்டு போக முடியாது, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். வயக்காட்டு வேலையை தவிர எங்களுக்கு தெரியாது. இந்த சிறுத்தையிலேருந்து எப்படி தான் இங்கே ஒரு சிறுத்தை வந்து நாங்கள் அன்றைக்கி போய்கிட்டு இருந்தோம். அப்போ அப்படி எங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. எந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை வந்து எங்களை இழுத்துட்டு போயிடுச்சு, அதனால் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறுத்தையை கட்டுப்படுத்த முடியுமா கேட்டால் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா 50-100 இருந்தாலே சிறுத்தை முடியாது. கிட்டத்தட்ட 1000த்துக்கும் மேலே வந்து சிறுத்தைகள் வந்துருக்கான். இந்த சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு தோட்டத்தில் தான் வந்து பெரும்பாலும் இருக்குமா. அந்த கரும்பு தோட்டத்தை இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட சீசன் வந்த உடனே ஏன்னா ஒளிஞ்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த கரும்பு தோட்டத்தை வந்து அறுவடை பண்ண உடனே என்ன ஆச்சு அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் இந்த சிறுத்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் காடு காடு பக்கத்தில் வீடுகள் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாமே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புனே பக்கம் பயங்கரமான காடு அப்படின்னால இந்த கரும்பு தோட்டத்துக்கு போகிறவங்களாம் பயந்து போகிறாங்க. அறுவடை பண்ணோடனே அதை இடமே காலியாக இருக்கும். உடனே இந்த சிறுத்தைகள்லாம் பதுங்குறதுக்கு இடம் இல்லாமல் வயக்காடு பக்கத்தில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வசதியாக இப்போ கிராமத்தில் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா பக்கத்துலேயே வசதியாக அதுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு வந்து கிடைக்கிது, ஒளிஞ்சிக்க இடம் இருக்குது. பக்கத்துலேயே ஆடு மாடு கோழி இப்படி நிறைய கால்நடைகள் வளர்க்கறதுனால இந்த ஒரு நிமிஷம் அசந்தா கூட வந்து பகல் நேரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000க்கு மேலே வந்து கால்நடைகளை வந்து இழுத்துட்டு போயிடுது. ஆடு மாடு கோழிகள்லாம் வந்து இழுத்துட்டு போயிடுது. அதனால் அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து தான் வாழ்க்கையை வந்து வாழ்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இதுக்கு வந்து வழியே இல்லையா அப்படின்னாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஊரை விட்டு காலி பண்ணுறது தான் வழி. நம்ம உயிர் நமக்கு வேணும்னா ஊரை விட்டு காலி பண்ணணும். ஏன்னா இத்தனை சிறுத்தைகள்லேருந்து காப்பாற்றுறது ஒரு நிமிஷம்னாலும் வந்து இது ஒரு அம்மா வந்து கண்ணீர் விட்டு கதறினாங்க, என் பிள்ளையை வந்து இப்படி இழுத்துட்டு போச்சுன்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இழுத்துட்டு போயிருக்கு, அப்படியே வந்து இழுத்துட்டு போயிருக்கு. அதுவும் பகல் நேரத்தில் இப்படி அப்படின்னா ராத்திரி நேரத்தில் வெளியிலே வர முடியாது. 4 மணிக்கு மேலே அவங்க வெளியிலே வர முடியாது. எங்கே பார்த்தாலும் ஒரே சிறுத்தைகள் நடமாட்டம் தான் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 4 மணிக்கு மேலே இருட்டாக இருக்குது அப்படின்னாலே எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தா இந்த சிறுத்தை கூட்டம் கூட்டமாக வந்து போய்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து கதவே திறக்கறதில்ல, கதவை வந்து சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து பயந்து போய் இருக்கோம். விடிஞ்சதுக்கப்புறம் வரோம். பகல்லே வந்து எங்களுக்கு பயமாக இருக்குது. அந்த பக்கம் இந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டு மேலே வந்து பாயுது. எந்த நேரம் எங்களை தாக்குமோன்னு பயமாக இருக்குது. அதுவும் ராத்திரி நேரத்தில் சொல்லவே வேண்டாம். கதவை அடைச்சிட்டு நாங்கள் வெளியிலே வரமாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் சரி, ராத்திரி நேரம் அவசரமாக பாத்ரூம் வருதுன்னா கூட வெளியில் வந்தோன்னா எங்களுக்கு பயமாக இருக்குது. இந்த சிறுத்தைகள் வந்து நிறைய பேர் அப்படி தாக்கி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் வயக்காட்டில் வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வயக்காட்டில் வேலை செய்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை புலி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து இழுத்துட்டு போயிருச்சு. அப்போ நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா உடனே கத்தி காப்பாற்றுறாங்க. யாருமே இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உணவாக்கிறது சொல்லி பயந்து பயந்து தான் காலத்தை ஓட்டுறோம்னு சொன்னாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச வர இரவு நேரத்தில் வந்து வெளியில் வந்து போகாதீங்க. இப்போ வந்து உயிர் தான் முக்கியம் அப்படின்னா வந்து கிராமத்தில் இருக்கணும். இப்படி சிறுத்தைகள் இருக்கிற இடத்துல வந்து இருக்கணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு வயக்காட்டுக்காக இருக்காங்கன்னா உயிர் தான் முக்கியம் அப்படின்னா வந்து பார்த்தா எந்த நேரமும் இழுத்துட்டு போகுதுன்னு நீங்கள் பயந்து பயந்து நிறைய பேர் நகர்ப்புறத்துக்கு போயிட்டாங்கன்னா நீங்களும் வந்து நகர்ப்புறத்துக்கு வந்து போயிருங்க. இதில் வயக்காட்டு வேலை அப்படின்னா வேலையோடு தனியாக வந்து போகாதீங்க. ஒரு கும்பலாக வந்து போங்க. 10 பேர் 15 பேர் போகும்போது கண்டிப்பாக யார் இழுத்தா கூட எல்லாருமா சேர்ந்து ஆளுக்கு ஒரு கம்பு வந்து எந்நேரம் கையில் வச்சுக்கோங்க. அப்போ சிறுத்தை வந்து வந்து பயந்து வந்து வராது. ஆனால் அந்த பக்கம் நிறைய நீங்கள் வச்சு பாதுகாப்பாக நீங்கள் போகும்போது பாதுகாப்போட 10 பேர் எப்போவுமே இந்த மாதிரி சிறுத்தை நடமாட 10 பேர் கூட சேர்ந்து போங்க, 10 பேர் கூட சேர்ந்து வாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும், பயம் வந்து இருக்காது. ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. சமீபத்தில் கூட பார்த்தோம், திருநெல்வேலியில் வந்து பார்த்தா வீட்டுக்குள்ளே பூந்துருச்சுன்னு சொன்னாங்க, கதவு சரியில்லாமல். அப்புறம் அந்த அம்மா கூடையை வச்சு அடித்து வந்து சிறுத்தையை விரட்டினாங்க. அங்கெல்லாம் ஒரு கம்மியான ஒரு சிறுத்தை தான் இருக்குது, இந்த அளவு ஆயிரக்கணக்கில் இல்லை. ஆனால் புனே பக்கம் ஆயிரக்கணக்கான சிறுத்தை இருக்கனால டெய்லியே வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது. எந்த நேரத்தில் எங்களை இழுத்துட்டு போகுமோ தெரியல அப்படின்னு சொல்லி அவ எல்லாருமே இது கதறி துடிக்கிறாங்க. காட்டு பக்கம் இருக்கிறவங்க வந்து எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கே போனாலும் சரி யாரையாவது கூட்டிகிட்டு போங்க, தனியாக போகாதீங்க. ஏன்னா ஒருத்தனை இழுத்துட்டு போனோன்னா அவங்களுக்கு தெரியும், டக்குன்னு காப்பாற்றுறதுக்கு வந்து தெரியும். இழுத்துட்டு போகுதுன்னா அவங்க பெருசாக கத்துவாங்க, அப்போ நிறைய பேர் வருவாங்க, வந்து உங்களை காப்பாற்ற வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தனியாக போனீங்கன்னா தெரியாது. நிறைய பேர் வந்துச்சுன்னா இது பாதுகாப்போடு நீங்கள் போயிட்டு வாங்க. 4 மணிக்கு மேலே வெளியிலே போகாத. இருட்டிடுச்சு அப்படின்னா இரவு நேரத்தில் வெளியிலே போகாதீங்க. காலையில் வரையும் வெளியில் போகாதீங்க. பாத்ரூம்னா வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்க நகர்ப்புற மாதிரி வீட்டுக்குள்ளேயே நீங்கள் ஒரு பாத்ரூமை வந்து கட்டிக்கலாம். கட்டியாச்சு அப்படின்னா நீங்கள் வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு கதவு வந்து போட்டுக்கோங்க. ஜாக்கிரதையாக வந்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.